ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, நம்மளுக்கு பணம் எவ்வளோ தேவை அப்படிங்கிறது. பணம் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறத வந்து எத்தனையோ காலம் முன்னாடியே வந்து பேசிட்டாங்க. அன்னைக்கு நிறைய காசு கிடையாது கையில், அந்த காலத்திலேயே பேசிட்டாங்க, பணம் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு. பணம் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. சரி, எவ்வளோ தேவை பணம் தேவை, எவ்வளோ தேவை அப்படிங்கிறது தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எனக்கு வந்து ஒரு ஐம்பது வீடு வேணும், எனக்கு வந்து ஒரு நாலு ஷாப்பிங் மால் வேணும், ஒரு எட்டு சினிமா தியேட்டர் வேணும், எனக்கு வந்து ஒரு நானூறு ஐநூறு ஏக்கர் விளைநிலம் வேணும், எனக்கு வந்து தேயிலை தோட்டம் ஒரு பத்து வேணும். இப்படியே வந்து என்னெல்லாம் உங்களுக்கு தெரியறதோ எல்லாம் சொல்லுங்க, எல்லாத்துலேயும் ஒரு மூணு நாலு வேணும் அப்படின்னா வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. எனக்கு எட்டு பெட்ரூமோட வீடு, இப்போ நான் எட்டு பெட்ரூமில் நான் வந்து தூங்க போகிறேன்னா ஒரு பெட்ரூமில் தான் தூங்க போகிறேன். எட்டு பெட்ரூம் வேணுமா அப்படின்னு கேட்டால் நம்ம யாரையும் கிட்டவே சேர்க்கறது இல்லை. நம்மளுக்கு மக்கள் வந்தாலே பிடிக்கிறது இல்லை, ஒட்டு உறவை உள்ளேயே விடுறதில்லை. அப்புறம் எதுக்கு உனக்கு எட்டு பெட்ரூம்? உனக்கு ஒட்டு உறவு வரவங்களா இருந்து உங்கள் வீட்டில் ஒரு பத்து பேர் சாப்பிட்றதா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எச்சகையால் காக்கா ஓட்டுறதுக்கு எண்றதே இல்லை. அதுவும் வந்து சொந்தக்காரனா வந்துடாத, அதுதான் இன்னிய எண்ணமாகவும் போக்காவும் இருக்கு. ரொம்ப தவறான போக்கு. ஆனால் பெட்ரூம் மாத்திரம் எட்டு வேணும். எச்சகையால் காக்கா ஓட்டக்கூடாது, பெட்ரூம் மாத்திரம் எட்டு எட்டு வேணும். என்ன பண்ண போகிற எட்டு பெட்ரூமை வச்சுக்கிட்டு? சரி ஓகேப்பா, எட்டு பெட்ரூமோட வீடு ஒரு வீடு இன்னும் ரெண்டு வீடோ ஏதோ உன்னுடைய நிரந்தர வருமானத்துக்காக ஓகே ஏதோ ஓரளவுக்கு நீ சேர்க்கிற அப்படின்னா இது எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பத்து தலைமுறைக்கு வந்து சேர்க்குறாங்க காசு. அப்போ என்ன ஒரு தீர்மானம் பாருங்க அவங்களுக்குள்ள, எட்டு தலைமுறைக்கு உதவாத பசங்களையே பெத்துப்போம் அப்படிங்கிற தீர்மானம் இருக்குங்க அவங்களுக்கு. எதுவும் உருப்படியா எதுவும் செய்ய போறது இல்லை, படிக்க போறது இல்லை, எழுத போறது இல்லை, வேலைக்கு போக போறது இல்லை, சம்பாதிக்க போறது இல்லை. சம்பாதிச்சு வச்சதை அழிச்சா மட்டுமே போதும். என்ன தீர்மானம் பார்த்துக்குங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஒவ்வாத எண்ணங்களை வச்சுக்கிறவங்களுக்கு தான் இவ்வளோ சொத்து தேவை. நம்மளுக்கெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. உனக்கு என்ன வேணும் இன்னைக்கு வந்து என் எனக்கு காசு எவ்வளோ இருக்குது அப்படின்னா என்ன, அறுபத்தி நாலு இட்லி என்னால் இன்னைக்கு வாங்கவும் முடியும், மாவோ இதுவோ வாங்கி ரெடி பண்ண முடியும். அது அறுபத்தி நாலு இட்லி சுடுற அளவுக்கு எனக்கு உடம்புலையும் தெம்பும் இருக்குங்க. ஆனால் அறுபத்தி நாலு இட்லி சாப்பிட முடியுமா? ஒரு கிலோ ஸ்வீட் என்னால் வாங்க முடியும், இல்லை செய்ய முடியும், ஆனால் சாப்பிட முடியுமா? நீ அறுபத்தி நாலு இட்லி சாப்பிட போறியா? எதுக்கு சம்பாதிக்கிற? வயிறார மக்கள் சாப்பிட்றாங்களா? அதுக்கப்புறமா மிச்சத்தை வந்து என்னால் சம்பாதிக்க முடியுதா? தான தர்மங்கள் பண்ணுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, நாலு பேருக்கு சாப்பாடு கொடுங்க, நாலு பேருக்கு வந்து துணிமணி வாங்கி கொடுங்க, வீடு இல்லாதவனுக்கு வீடு கட்டி கொடுங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த எண்ணம்லாம் வரதே இல்லைங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஓரளவுக்கு நம்மளுடைய சேஃப்டிக்கு என்னவோ அர்த்தமுள்ள அளவுக்கு நம்மளுக்கு வந்து பணம் இருந்தால் போதுமானது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. கொள்ளை அடிச்சு நம்ம சொத்தா சேர்க்கணுமான்னு கேட்டீங்கன்னா வேண்டாம், அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க அவ்வளோ சாப்பிட முடியாது, அலாரம் வச்சு எழுந்து ஒரு ஒரு பெட்ரூமா போய் தூங்க முடியாது. அப்படி இருக்கும்போது உன் பசங்கள்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டாங்களா? படிக்கவும் மாட்டாங்க, எழுத மாட்டாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, உருப்படவே மாட்டாங்க. அடுத்த பத்து தலைமுறைக்கு நீ பண்ணினாதான் உண்டா என்ன? அப்போ உன் பரம்பரையை பற்றி உன்னுடைய எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ பணம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு மிதமா நியாயமான முறையில் மிதமாக நம்மளால் என்ன சேகரம் பண்ண முடியுமோ அதை சேகரம் பண்ணால் போதும். நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டால் நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம்.
இந்த நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியத்துக்கு பங்கம் கொடுக்க அளவுக்கு எந்த காசுமே நம்மளுக்கு வேண்டாம். இன்னும் ரெண்டு மணி நேரம் வேலை பண்ணால் எனக்கு இந்த காசு வரும், ஆனால் ஆரோக்கியம் போகும், வேண்டாம். ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அறுபத்தி நாலு இட்லி சாப்பிட போகிறதில்ல, எட்டு பெட்ரூமில் தூங்க போகிறதில்ல. நல்லா புரு அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு லெவலுக்கு மேலே அதுக்கு மரியாதை இல்லை. எந்த லிமிட் வரைக்கும் அதுக்கு மரியாதையோ அத்தனை சேகரம் பண்ணுங்க. முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு புடவை, சரி அதுக்கு அர்த்தம் இருக்கிறதாவே வச்சுப்போம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு புடவை அர்த்தம் இருக்குது. ஏன்னா டெய்லி ஒன்று கட்டுவேங்க, சரி ஓகே கட்டிட்டு போ. முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது புடவைக்கு ஏதாவது மரியாதை இருக்கா? இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா அதை வாங்கி அடுக்கி அடுத்த ஆறு மாதம் அதுக்கு சான்ஸே வராதுங்க கட்டுறதுக்கு. வாங்கி அடுக்கியிருப்பாங்க, அடுத்து வாங்குவாங்க, அதை வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. இதுக்கெல்லாம் எந்த வருஷம் வந்து எந்த தேதி வரும்னு தெரியாது. ஏன்னா இவங்க வாங்குறத நிறுத்தவே போகிறதில்ல. வாங்குறத நிறுத்தினா அதுக்கு ஒரு நாள் இப்போ வாங்கி அடுக்கினதுக்கு சான்ஸ் வரும், வரதில்லை. அந்த செருப்பு நீங்கள் வந்து போட்டுட்டு போகிற அவசரத்துக்கு அது என்ன இருக்குது, ஏது இருக்குது, எங்கே இருக்குது தெரியாது. வாட்ச் எவ்வளோ இருக்குது, எங்கே இருக்குது, ஏது இருக்குது தெரியாது. இப்போ இதுக்கெல்லாம் நம்ம ஆள் போடணும். இந்த இதுக்கு மேட்சிங்காக எனக்கு செருப்பு தேடி வை, இதுக்கு ஒரு ஆள் போட்டால் தான் நடக்கும். எனக்கு இதுக்கு மேட்சிங்கான வாட்ச் எடுத்து வை, ஆள் போட்டால் தான் நடக்கும். சரி, அப்படியே நீங்கள் பண்ணுறீங்க, அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல. எத்தனை கலர் இருக்குது? நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கலராக இருக்குது, ஏழு கலர் தானே இருக்குது. எட்டாவது கலர் எங்கே இருக்குது? அப்போது எட்டாவது வாட்சுக்கு என்ன வேலை இருக்காங்க? இப்படி நீங்கள் வந்து ஒன்று ஒன்றையும் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அர்த்தமற்ற விஷயத்தை தான் வந்து நம்ம சேகரம் பண்ணுறோம். சேகரம் பண்ண வேண்டிய அந்த கடவுளுடைய அருளை நம்ம விட்டுறோம். அது எவ்வளோ வேணாலும் சேகரம் பண்ணலாம், அதை விட்டுறோம், அதுக்கு திரும்புறதே கிடையாது. ஆனால் தேவையற்ற இந்த பணங்காசு, சொத்து, இதை மட்டும் வந்து அது யாரை அழித்து நம்ம அதை சேகரம் பண்ணாலும் பரவாயில்ல, அது அது வரணும்னு நினைக்கிறோம். சரி, இவ்வளோ பாடுபட்டு சேகரம் பண்ணுறியே, என்ன பண்ண போகிற? அதுக்கு அர்த்தம் இருக்கா? உன் வாழ்நாளில் அது உனக்கு உதவுமா அப்படின்னு கேட்டால் உதவாது. ஆனால் அதுதான் அவங்களோட பேசிக்னு நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இது இருந்தால் தான் என்னால் வாழ்க்கை நடத்த முடியும்னு. அவங்களுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
தான தர்மம் நிறைய பண்ண கற்றுக்குங்க. நம்ம அளவுக்கு மிஞ்சி நம்மளால் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா அதை வந்து மீதி பேருக்கு கொடுங்க. தேவைக்கு அதிகமாக வந்து சம்பாதிச்சு வச்சுக்க வேண்டாம். பேய் பிடிச்ச மாதிரி வந்து எதையும் வாங்கி தள்ள வேண்டாம். உண்மையாகவே ஏதாவது பூதம் பூந்தா மாதிரி தான் போய் வாங்கிறது. அப்படி வாங்குறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பேய் பிசாசு பிடிச்ச மாதிரி தான் போய் அப்படியே வாங்கிட்டு வந்து அடுக்கிறது. அதெல்லாம் என்னைக்கு கட்டுவாங்கன்னே எனக்கு தெரியாது. சரியெல்லாம் என்னைக்கு அதுக்கெல்லாம் சான்ஸ் வருமோ, சான்ஸு அப்படி தான் தூக்கி யாருக்காவது கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அறுபத்தி நாலு இட்லி சாப்பிட முடியாது, ரெண்டு கிலோ ஸ்வீட் சாப்பிட முடியாது, எட்டு பெட்ரூமில் படுத்து தூங்க முடியாது. என்ன லிமிட்டுக்கு வேணுமோ, எவ்வளோ பாதுகாப்புக்கு வேணுமோ, எவ்வளோ இருந்தால் நம்மளுக்கு போதுமோ அந்த போதுங்கிற மனசு வரட்டும். அந்த போதும்க்கு மேலே இருக்கிறத தான தர்மம் பண்ணி ஒரு சிறப்பான செழிப்பான சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.